சார் வணக்கங்க. இங்கே சேலம் ராஜ்குமார் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து இந்தியாவிலே முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் பவர் வீடர் வந்து பார்த்தீங்கன்னா 10 HP ஈக்குவலான பவர் வீடர் பேட்டரியிலே முழுக்க முழுக்க 100% வந்து பேட்டரியிலே இயங்கக்கூடிய வீடர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடரு உட்காந்து ஓட்டுற மாதிரி ஆப்ஷன் ஒன்று உங்களுக்கு இருக்குது. பின்னாடி ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா பேட்டரியிலே தான் உங்களுக்கு இயங்கும். இது ஒரு எந்த ஒரு மிஷினோ எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, மோட்டரில் தான் இது இறங்குது. இது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இதுக்கு நாங்கள் கரண்ட் சப்ளை எடுத்து இதுக்கு நம்ம அவுட்புட் கொடுத்தோம் அப்படின்னா ரொட்டவேட்டர் தானாக உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பை, 3 கலப்பை, நம்ம தென்னை மரம் ஓட்டுற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார் கலப்பை, உங்களுக்கு இந்த மட்டம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டம். சப்போஸ் உங்களுக்கு சேராக இருக்குது, உங்களுக்கு லோட் ஆகுது அப்படின்னா கேஜுவல் போட்டு நீங்கள் கேஜுவலில் ஓட்டிக்கலாம், கேஜுவலில் ஓட்டிக்கலாம். மொத்தத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று தான். இந்த யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை இருக்கிற அத்தனை அட்டாச்மெண்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பம்ப் அடிச்சுக்கலாம், இந்த ட்ரைலர் பொட்டி யூஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் பம்ப் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இதில் இருக்க அத்தனை ஆப்ஷனுமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யூனிட் ஒன்று தான். இதுக்கு வர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனி அட்டாச்மெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு அதில் உங்களுக்கு ஃபோட்டோவோட இருக்கும் பாருங்கள். வாட்டர் பம்பு, ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா அரை டன் வரைக்கும் உங்களுக்கு இழுக்கும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடரில் வந்து பார்த்தீங்கன்னா வீடரில் வந்து மேலே ட்ராலியில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோ வரைக்குமே நீங்கள் ட்ராலியில் சும்மா ட்ராலியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற வீடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ வரைக்கும் இழுக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோ வரைக்குமே உங்களுக்கு அழகாக உங்களுக்கு லோட் பண்ணிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸே அழகாக ஹேண்டில் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் எந்த ஒரு வைப்ரேஷனும் கிடையாது, எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. உங்களுக்கு ரிவேர்ஸ் ஆப்ஷன் இருக்குது, ரிவேர்ஸ்லேயும் ஓட்டிக்கலாம், ஃப்ரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம். இதில் கேஜுவல் போட்டு நீங்கள் சேர் ஓட்டுற மாதிரி இருந்தால் கூட சேரில் கூட ஓட்டிக்கலாம். நீங்கள் நார்மல் பெட்ரோல் வீடர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர் யாரும் ஓட்ட மாட்டாங்க. நாங்கள் இங்கே பேட்டரி வீடர்லேயே சேர் ஓட்டுற மாதிரி எங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. நம்ம அந்த மாதிரி வேணால் ஓட்டிக்கலாம். உங்களுக்கு சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஹவர் சார்ஜ் போட்டோம்னா 5 ஹவர்ஸ் வந்து ரன்னிங் கண்டினியூவாக உங்களுக்கு ரன் ஆகும். இதில் வந்து ரொட்டவேட்டர் போட்டால் மட்டும் 1 ஹவர் ட்ராப் ஆகும். மற்றபடி அது வந்து பவர் அவுட்புட் எடுக்கிறதுனால ட்ராப் ஆகும். மற்றபடி இந்த 5 கலப்பை, 3 கலப்பை, பார் கலப்பை இதெல்லாம் போட்டிங்கன்னா 5 ஹவர்ஸ் கண்டினியூவாக உங்களுக்கு ரன்னிங் சார்ஜ் ஆகும்.
பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோ சார்? எவ்வளோ
46, 46ங்க.
எவ்வளோ வரைக்கும் சார் பேட்டரி?
5 இயர்ஸ் வந்து நாங்கள் கம்பெனி வாரண்டி கொடுக்குறோம். 5 இயர்ஸில் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா பேட்டரி நான் ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். பேட்டரி நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். முழுக்க முழுக்க வந்து இது சைனா மேக் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயார் பண்ணது. டெல்லி தான் கம்பெனி வந்து டெல்லி தான். முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயார் பண்ணது. எந்த ஒரு சைனா மேக் இதில் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. எல்லாமே நம்ம ஓனாகவே நம்ம ரெடி பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டவேட்டருக்கு ஹைட்ராலிக் சிஸ்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்குது. இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரைவேட்டாக நாங்கள் இது எல்லாமே செட் பண்ணி கொடுக்குறோம். ஹைட்ராலிக் நம்ம எப்படி டிராக்டர் மினி டிராக்டரில் ஹைட்ராலிக் தூக்குது இறங்குதோ அந்த மாதிரி இதுலேயும் அந்த ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஹைட்ராலிக் அந்த டிப்பிங் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ட்ரைலர் போட்டோம்னா ட்ரைலரில் வந்து வித் பிரேக்கோட வந்துடும் உங்களுக்கு. ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா அரை டன்னுக்கு வித் பிரேக்கோட வந்துடும். அது தனி ஆப்ஷன் வரும். அது உங்களுக்கு தனியாகவே நான் செப்பரேட்டாக ஒரு உங்களுக்கு அதுக்கு கூட காட்டுறேன் உங்களுக்கு. அது மற்ற எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் வந்து வண்டியில் தான் பிரேக் இருக்கும். நாங்கள் ட்ரைலர்லேயே வந்து பிரேக்கோட வித் உங்களுக்கு அரை டன் கெப்பாசிட்டியோட வந்துருன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், இப்போ மொத்தமாக ஏதாவது யூனிட் மட்டும் எவ்வளோ சார் வரும்? மற்ற பிளாட்ஃபார்ம்
நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலப்பை, இந்த பாறை அணைக்கிறது, கேஜுவிலு, இந்த 3 கலப்பை, இந்த இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இது 1.5 லட்ச ரூபா வருதுங்க. விட்டு உட்காந்து ஓட்டுற மாதிரி இந்த ரொட்டவேட்டரோட செட்டோட சேர்த்து எல்லாமே சேர்த்து கேட்டோம்னா 2.5 லட்ச ரூபா வருங்க.
மற்ற காமன் எல்லாம் காம்போ யூனிட்டோட சேர்த்து
எல்லாமே சேர்த்து எடுத்தோம்னா 2.5 லட்ச ரூபா வருங்க. இல்லை நான் எனக்கு அதெல்லாம் ஆப்ஷன் இல்லை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நான் நின்றுக்கிட்டே ஓட்டிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த 5 கலப்பை, 3 கலப்பை, பார் கலப்பை, கேஜிவில் இந்த இது எல்லாம் சேர்த்து 1.5 லட்ச ரூபா வருங்க.
இப்போ பெட்ரோல் இன்ஜின் ரொட்டேட் ஓட்டுறதுக்கும் இப்போ பேட்டரி இன்ஜின் ரொட்டேட் ஓட்டுறதுக்கும் அப்போ
பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1 லிட்டர்லேருந்து 750 ml வரைக்கும் பெட்ரோல் போகும். 500 ml 600 ml அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. 750 ml போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர் ஹவருக்கு வந்து 10 ரூபா தான் உங்களுக்கு செலவாகும்.
ஏரியா வந்து எவ்வளோ ஈக்குவல் ஏரியா தான் யூஸ் பண்ண முடியுமா, இல்லை இதில் அதிக
எல்லாம் நீங்கள் எந்த மற்ற பவர் வீடர்லாம் எந்தெந்த காட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி எல்லா காட்டிலையுமே ஓட்டலாம். நீங்கள் களிமண் காட்டில் ஓட்டுறனா ஓட்டிக்கலாம். ஹார்டாக எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் சரி ஓட்டுறனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
1 ஹவருக்கு ஒரு ஏக்கர் ஓட்டுறோம்னா இதுவும் அதே சேம்.
இது சேம் அதே ஹவர் தான் வரும். நீங்கள் அது என்ன பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் பாரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரைக்கும் போகும். நம்ம ஓட்டுறவங்களோட திறமை பொறுத்து இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஓட்டுறவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஓட்டலாம். இல்லை கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டுறவங்க கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டிக்கலாம். அது நீங்கள் மற்ற பவர் வீடர் ரெகுலர் பெட்ரோல் வீடரில் என்ன பண்ணுறீங்களோ அது அப்படியே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இதுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. இது பேட்டரியில் ஓடுது, வைப்ரேஷன் கிடையாது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வீடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்டில் பண்ணி போகிறப்ப ஓட்டி முடிங்காட்டி ரெண்டு ஷோல்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபுல்லாகவே உங்களுக்கு இதாயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, வைப்ரேஷனே கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், இது இப்போ வண்டி இப்போ ஆனில் இருக்குது. ஆனில் இருக்கிற சவுண்டு கூட எதுவுமே கேட்கல. பாருங்கள், வண்டி ஆனில் தான் இருக்குது. இப்போ கையில் பிடிக்கிறேன், கையில் கூட உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் கிடையாது, எந்த ஒரு வைப்ரேஷன் கிடையாது. உங்களுக்கு அப்படியே வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. சும்மா அப்படி ரேஸ் பண்ணால் வண்டி ரேஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ரொட்டவேட்டர் போகிற மாதிரி இருந்தால் யூனிட் இதில் ஜாயின் பண்ணிவிட்டு போட்டு விட்டோம்னா ஓட ஆரம்பிச்சிடும். அதுக்கும் வைப்ரேஷன் கிடையாது. நம்ம உட்காந்துட்டு ஓட்டுறது நம்ம பேட்டரி பைக்கை எப்படி ஓட்டுறோம் அதே சேம் தான், எந்த ஒரு நாய்ஸே கிடையாது உங்களுக்கு. இப்போ ரன்னிங் வண்டி வந்து இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. எந்த ஒரு கை வச்சு பாருங்கள், ஏதோ வைப்ரேஷன் இருக்கா, ஏதோ இருக்கா, எந்த ஒரு வைப்ரேஷன் இருக்காது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இருந்துச்சுன்னா நான் இப்போ ஓட்டியே காட்டியிருப்பேன். இப்போ உள்ளே இருக்கனால உங்களுக்கு இது பண்ணுறேன். மொத்தத்தில் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்காது.
ரொட்டோட கத்தி வந்து வந்துட்டு சேம் பார்த்தீங்களா இல்லை?
இல்லைங்க, இதுக்குன்னு ஸ்பெஷல் கத்தி தான் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போதைக்கு இதை போட்டு தான் நம்ம ட்ரையல் பார்த்து இப்போ சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்லாம் அந்த மாதிரி இப்போ மற்ற ரொட்டவேட்டருக்கு என்ன வருதோ அது வரும். இப்போதைக்கு அதுக்கு பவர் வீடருக்கு வர மாதிரி சின்ன பிளேடு தான் போட்டிருக்கோம். ஃபியூச்சரில் வந்து பெரிய பிளேடு வரது வாய்ப்பு இருக்குது.
எத்தனை கத்தி சார்?
16 கத்தி இருக்குது, 16 பிளேடு இருக்குது.
இது ரொட்டாவேட்டர் ரிவர்ஸ் டைப் ஓடுங்களா இல்லை?
இல்லை, ஃப்ரண்ட் மட்டும் தான், ஃப்ரண்ட் மட்டும் தான் ஓடும். நம்ம உங்களுக்கு பவர் வீடர் இந்த பேட்டரியில் இருக்க தேவைப்படுது அப்படின்னா 9367642789. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9366142789. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு என்ன ஃபீல்டு உங்களுக்கு டெமோ பார்க்கணும் அப்படின்னா கூட நாங்கள் உங்களுக்கு ஃபீல்ட்லேயே வந்து டெமோ பார்க்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.